SRW India வழங்கும் தொழில் முனைவோருக்கான நீர் சுத்திகரிப்பு மேலாண்மை மற்றும் மறுசுழற்சி தொடர்பான கண்காட்சி டிசம்பர் 20 முதல் 22 வரை.
சபரிமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக சென்னை எழும்பூரில் இருந்து கேரள மாநிலம் கோட்டயத்திற்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தென்னக ரயில்வே வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில், சென்னை எழும்பூரில் இருந்து வரும் 18ஆம் தேதி மற்றும் ஜனவரியில் 1, 8, 15, 22, 29 ஆகிய தேதிகளில் இரவு 10:45 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் மதியம் 1:10 மணிக்கு கோட்டயம் செல்லும். கோட்டயத்தில் இருந்து வரும் 19ஆம் தேதி மற்றும் ஜனவரி 2, 9, 16, 23, 30ஆம் தேதிகளில் இரவு 7 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை 10:30 மணிக்கு சென்னை எழும்பூர் வரும். இந்த ரயில்களுக்கு டிக்கெட் முன்பதிவு துவங்கியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.